திமுக அழிக்கிறதுக்கு வர்றேனாக்கா 49ஆம் வருஷத்தும் சொல்லாதவனே கிடையாது. உழைப்பு வேணும், முக்கியமாக உழைப்பு வேணும். அது இல்லைன்னா நடக்காது. ஒரு சின்ன சம்பவத்துக்கு பயந்துட்டு ஒரு மாதம் வீட்டுக்குள்ளார போய் உட்காந்துட்டு கட்சி வளர்த்து வேணா நடக்கிற காரியம். அந்த தைரியம் வேணும், அந்த உழைப்பு வேணும். நேற்று முளைச்ச கட்சி கூட திமுக எதிர்ப்பேன்னு சொல்கிற நிலைமையில தான் திமுக தானே இருக்குது. வேலை நேரத்தில் பீக் ஹவரில் வந்து பஸ் ஸ்டாப்பில் போய் பாருங்க, பஸ்ஸுக்கு காத்திருக்கிறது யார், ஆண் நிற்கிறானா பெண் நிற்கிறாங்கன்னா போய் பாருங்க. மகளிர் விடியல் பயணம்னு பஸ் விடுறாங்க, ரொம்ப வலியுது பஸ்ஸில். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றீங்க. இன்னும் என்ன பாதுகாப்பு வைக்கணும்? கூண்டு வண்டியில் ஏற்றிட்டு போகணுங்கிறீங்களா? அண்ணா 67ஆம் வருஷம் வந்து முதலமைச்சர்னு கையெழுத்து போட்டு இப்படி வெளியே வர்றாரு. 3%காரங்க உடனே அண்ணா ஊழல் செய்தார்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுங்களுக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், இந்தியாவிலேயே முதன் முதலாக ஊழல் குற்றச்சாட்டுக்காக பதவி நீக்கம் செய்யப்பட்டவர் கோபால்சாமி ஐயங்கார், ரயில்வே அமைச்சர். அடுத்தாற்போல் உலக புகழ்பெற்ற முந்திரா ஊழலில் பதவி நீக்கம் செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டவர் டி.டி. கிருஷ்ணமாச்சாரி ஐயங்கார். ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று A1 குற்றவாளியின் பெயர் வாங்கின ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜெயலலிதா ஐயங்கார். இவங்க பேசுறாங்க திராவிட இயக்கங்கள் ஊழலை பற்றி. இன்னும் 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 அசிங்கமாக பேசலாம். அதுலேருந்து தெரியல, விஜய் வந்தால் தான் எங்களுக்கு வாழ்வு அப்படிங்கிறாரு. விஜய் கிட்ட பிச்சை கேட்கிறாரு. அவர் இன்னும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு.
இல்ல, அந்த கட்சி முதல்வர் வேட்பாளர் விஜய் அறிவிச்ச பிறகும் கூட தை பிறந்தால் வழி பிறக்கும்னு அதிமுக சொல்றது எப்படி பாக்குறீங்க?
அவர் நம்மகிட்ட வந்து சேர்ந்துடும். அதான் தான் சொல்கிறோம். அந்த வீட்டு முன்னாடி போய் பவதி பிச்சாந்தேகின்னு பிச்சை எடுக்கிறாங்க. என்னையும் சேர்த்துக்க என்னையும் சேர்த்துக்கங்கிறாங்க. அவர் சேர்த்த மாட்டேங்கிறார். அவர் இருக்கிற நிலைமையில யார் வந்தாலும் ஏற்றுக்கிட்டு தான் போய் ஆகணும். அவர்னு எந்திரிக்கவே இல்லையே, அப்படியே படுத்திருக்காரு, கையை நீட்டிட்டு இருக்காரு. யார் கால் கிடைக்குதோ அந்த காலை பிடிச்சிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு. இன்னைக்கு அதான் அவருடைய நிலைமை.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. திமுகவுடைய 75 ஆண்டு அறிவுத்திருவிழாவாக கொண்டாடுறாங்க. முதலமைச்சர் கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்திருக்கிறாரு. புதிதாக வந்தவங்கெல்லாம் திமுகவை மிரட்டி பார்க்குறாங்க, ஆட்சியை பிடிச்சிடணும்னு பகல் கனவு காண்கிறாங்க. ஆனால் திமுகவை மாதிரி வெற்றி பெறணும்னா திமுகவை மாதிரி அறிவும் வேணும், உழைப்பும் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன?
உண்மைதானே? உழைப்பு வேணும், முக்கியமாக உழைப்பு வேணும். அது இல்லைன்னா நடக்காது. ஒரு சின்ன சம்பவத்துக்கு பயந்துட்டு ஒரு மாதம் வீட்டுக்குள்ளார போய் உட்காந்துட்டு கட்சி வளர்த்து வேணா நடக்கிற காரியம். நேரு வந்து நான் சென்ஸ்ன்னு சொன்னாருங்க தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளை பற்றி பார்லிமெண்ட்டில். திமுக எதிர்த்து நின்றுச்சு. நேரு தமிழ்நாட்டுக்கு வரும்போது கருப்பு கொடி காட்டினாங்க. அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் ஆட்சி அவங்கள போட்ட தாக்கு தாக்குன்னு தாக்குனதில் மதியழக மண்டை உடஞ்சி உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனார். கண்ணதாசன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனார். ஏவிபி ஆசைத்தம்பெல்லாம் 6 மாதம் ஜெயிலுக்கு போனாங்க. அந்த தைரியம் வேணும், அந்த தைரியம் வேணும், அந்த உழைப்பு வேணும், அந்த அர்ப்பணிப்பு வேணும். அதெல்லாம் இல்லாமல் விட்டுட்டு ஜனங்க அடிபடுறானவங்கன்னு பாதுகாப்பாக 10 நிமிஷத்தில் வீட்டுக்குள்ளார போய் ஒண்டிக்கூடாது. அப்படி இருந்தால் எப்படி கட்சி நடத்துறது? திமுக அழிக்கிறதுக்கு வர்றேனாக்கா 49ஆம் வருஷத்தும் சொல்லாதவனே கிடையாது. சொன்ன கட்சியெல்லாம் என்னாச்சு?
கலைஞர் ஒழிப்பேன்னா அண்ணா திமுகன்னு ஆரம்பிச்சார் எம்ஜிஆர். இன்னைக்கு அந்த கட்சி எங்கே இருக்குது? எம்ஜிஆர் இப்போ யாருக்கு ஞாபகம் இருக்குது? கலைஞரை திருப்பி திருப்பி தோக்கடிச்சாங்க. அவர் திரும்பி திரும்ப இன்னைக்கு யாருன்னு பார்த்தாக்கா அவங்க அந்த கட்சி தான் நின்றுக்கிட்டு இருக்குது. 75 வருஷமா ஒரே சின்னத்தில் தேர்தலில் போட்டி போடுற ஒரே இயக்கங்க உதயசூரியன் தான். அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வந்து அதே சின்னம் தான், அதே கொடி தான். யாருக்கு இருக்குது அந்த இது? எந்த கட்சிக்கு இருக்குது?
அந்த 75 ஆண்டுகள வரலாறு எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் அதோட வளர்ந்தவங்க தானே. எனக்கு 7 வயசு கட்சி ஆரம்பிக்கும் போது. இன்றைக்கி அதோட தான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன், பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். எழுந்ததையும் பார்த்தேன், உளுந்ததையும் பார்க்குறேன், உளுந்ததையும் பார்க்குறேன், மறுபடியும் எழுந்ததை பார்க்குறேன். அலைகள் மாதிரி வருது. அலை ஒரு அலை வருது, அந்த அலை ஓயுது, அடுத்த அலை வருது. அது மாதிரி தான் திமுக கடல் மாதிரி அலைகள் வந்துக்கிட்டே இருக்குது. சில அலைகள் இறங்கி போகுது, பல அலைகள் இப்போ உள்ளே வருது. அது மாதிரி அலைகளாக வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு நேற்று முளைச்ச கட்சி கூட திமுக எதிர்ப்பேன்னு சொல்கிற நிலைமையில தானே திமுக தானே இருக்குது. இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து யாரை எதிர்க்கிறாங்கன்னா திமுக எதிர்க்கிறாங்க. அதுவே திமுக கிடைச்ச வெற்றி தானே, அவ்வளோதான்.
ஆனால் இப்போ இந்த விமர்சனங்கள் வந்து இப்போ தொடர்ச்சியாக கடந்த மேடையில் கூட சொல்லியிருந்தார், எந்த கொம்பனாலும் திமுகவை தொட முடியாதுன்னு சொல்லியிருந்தார். இன்றைக்கும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறாரு. ஸ்டாலின் அவர்கள் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார் அந்த சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம்.
ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா நீங்கள் மீடியாக்கள் வந்து இஷ்டத்துக்கு எழுதுறீங்க, அதுக்கு பதில் சொல்லணும்னா அதையும் கேட்பீங்களா? ஸ்டாலின் பயந்து விட்டு ஆரம்பிங்க. உங்கள் பிரச்சனையே அதுதானே. உங்ககிட்ட வந்து பார்த்தா உடனே வந்து பார்த்தாரு எப்படி வந்தார் அப்படிங்கிறீங்க. வந்து பார்க்கணும் வரவே இல்லையே எப்படின்றீங்க. உங்களுக்கு யார் பதில் சொல்றது? உங்கள் வாயை மூடத்துக்காக தான் அது சொன்னார். எந்த கும்பனாலும் அசைக்க முடியாதுன்றார், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற எந்த கட்சியும் இன்னைக்கு ஒன்றும் நிரூபிக்கலை. அண்ணா திமுக தான் நம்ம பெருசாக பார்த்தோம். அந்த கட்சி இன்னைக்கு இல்லையே, அந்த கட்சி இன்னைக்கு இல்லையே.
திமுக போன்று அறிவு வேணும்னு சொல்றாரு. குறிப்பாக அந்த பகுத்தறிவு வளர்த்து திமுக மக்களோடு ஒன்றி ஆட்சியை பிடிச்சாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் அதை தவற விடுறாங்கன்னு பார்க்கலாமா?
இன்னைக்கு இருக்கிற கட்சிகளுக்கு என்ன லட்சியம் இருக்குதுன்னு முதல்ல அதை சொல்லுங்க. நூற்றுக்கணக்கான கட்சி இருக்குது, நீங்களும் யார் யாரையோ தூக்கி விட்டீங்க. அவங்களுடைய லட்சியங்கள் என்ன? நீங்க தூக்க விடாத ஆட்களா? அவங்களுடைய லட்சியங்கள் என்ன? ஒண்ணுமே தெரியலையே. தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒன்று வைக்கிறீங்க, அப்புறம் என்னத்துக்கு திராவிடன்னு வச்சுக்கிட்டு இருக்கிற? எல்லாரும் அதை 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 பின்பற்றி தானே இன்னைக்கு தமிழ்நாட்டில் காங்கிரஸை தவிர வேற, பாஜக பிஜேபியை தவிர வேற யாருக்கு வந்து திராவிட இயக்கத்தை தாண்டி போக முடியுது அவங்களால? எல்லாரும் திராவிட இயக்கத்துக்கு பின்னாடி தான் வர வேண்டியிருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன பண்ண முடியும்? அதனால தான் அதை ஒரிஜினலாக இருக்கிற கட்சிக்கே எல்லாரும் போயிடுறாங்க. இதுக்கு என்ன அதுக்கு இவங்கிட்ட வந்து தொங்கணும், அங்கே போய் போகிறதுக்கு இன்னும் நேராக திமுகவுக்கே இருக்கலாங்கிறாங்க. கொள்கை அடிப்படையில் இந்த நான் 7ஆம் நூற்றாண்டுலேருந்து நடக்கிற சண்டைங்க அது. திராவிட இனத்துக்கும் சனாதனத்துக்கும் மத்தியில் நடக்கிற 7ஆம் நூற்றாண்டுலேருந்து நடக்கிற 1300 ஆண்டுகளாக நடக்கிற சண்டை இது. இன்னைக்கு நேற்று இல்லை.
தொடர்ந்து சனாதனம் தோல்விதான் அடைஞ்சிருக்கு. அதே தான் இன்றைக்கும்.
இப்போ திமுக 75 வருடம் அந்த அறிவை ஊட்டுனாங்கன்னா படங்களின் மூலமாக, நடிகர்களின் மூலமாக திராவிட கொள்கைகளை பரப்புனாங்க. மக்களிடையே அது வந்து போய் சேர்ந்துச்சு. அதனால மக்கள் இன்று வரைக்கும் திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கு விஜய் போன்றவர்கள் வந்து சினிமாவில் வந்து வேறு விதமாக இருந்துட்டு அரசியலில் பேசும்பொழுது மக்கள் ஏற்றுக்க மாட்றாங்க அப்படின்னு பார்க்கலாமா?
ஏற்றுக்குவாங்க ஏற்றுக்கலாங்கிறத போக போக தான் தெரியும். இன்னைக்கு ஒன்றும் விஜய் அதை நிரூபிக்கவே இல்லையே, அவர் எலெக்ஷனில் நிற்கவே இல்லையே. விஜய் படத்தில் என்ன இருந்ததுங்கிறது அவருக்கே தெரியாத ஒரு விஷயத்தை கேட்டிங்கன்னா என்ன இருக்குது? அதாவது எனக்கு தெரிஞ்ச பிகிலுங்கிற ஒரு படம் தான், அதில் பெண் உரிமையை பற்றி பேசுகிறாங்க. அதை தவிர அவருடைய படங்களில் என்ன இருந்தது? ஒரு படத்தில் டாக்டர்களை கேவலப்படுத்தினாங்க, டாக்டர்களை அடிக்கடா உதங்கடான்னு எடுத்தார். சர்க்கார் படத்தில் ஒரு விஷயம், அந்த ஒரு ஓட்டுக்கு கூட நம்ம வந்து ஆட்சியை மாற்றலாம் இருந்தது. அதை தவிர அவருடைய படங்களில் என்ன இருந்தது? அந்த படங்க கில்லி படம் வந்து ஸ்டண்ட்டு சீனுக்காக ஓடிச்சுங்க. அதில் என்ன இது இருந்தது? அவருடைய படங்களில் என்ன இருந்தது? விஷயங்கள் என்ன இருந்தது? நான் வேற திருமலை பார்த்தேன். திருமலையில் ஒரு அளவுக்கு சில கதை, இது ஒரு வில்லனை ஏற்று நிற்கிற கதை தான். அதுக்கு மேலே அதில் என்ன இருந்தது? செய்திகள் ஒன்றும் இல்லையே, பொழுதுபோக்கு படங்கள் அவ்வளோதான். பொழுதுபோக்கு படங்கள் எடுத்தார். இப்போ வந்து திடீர்னு அரசியலுக்கு வந்திருக்கார். அதை ட்ரை பண்ணிட்டோம், யார் வேணாங்கிற. முதல்ல அவர் எலெக்ஷனை வந்து கட்சி இது பொதுக்குழு செயற்குழுவுக்கு வந்து முதல்ல வந்து உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷன் நடத்தணும். அதுவே நடத்தாமல் யாரோ ஒரு 1000 பேரை கூப்பிட்டு வந்து பொதுக்குழுவில் 1000 பேரா, எனக்கு நான் கேள்விப்பட்டது கூட இல்லை. மாநாடுமா நடத்துறாரு பொதுக்குழுவை. மாநாட்டுக்கு அவனே தான் வர்றான், பொதுக்கூட்டத்துக்கு அவனே தான் வர்றான், ரோட் ஷோவுக்கு அவனே தான் வர்றான், பொதுக்குழு கூட்டத்துலேயும் அவனே தான் இருக்கிறான். ஐயா அந்த ஆளுங்க சீமான் கட்சி பேர் இருக்குது. அந்த ஒரு 10 பேர் பின்னாடி நின்று பகாஹா பகாஹான்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இவர் பின்னாடி நின்றுட்டு ஒரு 10 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை பேசுகிறாங்க? திமுக ஒழிய வேற என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? இதை சொல்ல போய் தான் கடைசியில் உங்கள் சொந்த செலவு கூட 10 கோடி ரூபா செலவு பண்ண வேண்டியதாக போச்சு. திமுக ஒழியன்னு சொல்லிவிட்டு என்ன ஆச்சு? உன் காசு தான் 10 கோடி போச்சு.
இல்லை, ஸ்டாலின் திமுகவை தொட முடியாதுங்கிறாரு. ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து திமுக ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் தானே சொல்கிறாங்க. இப்போ எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து பேசுகிறாங்க, சட்டம் ஒழுங்கு குறித்து பேசுகிறாங்க. இதெல்லாம் வரக்கூடிய தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும் அப்படின்னு.
சட்டம் ஒழுங்கு என்ன கேட்டு போச்சு? நான் சொல்லுங்க.
பெண்கள் வெளியே தலை காட்டவே முடியல திமுக ஆட்சியில்.
அப்போ சரி விடுங்க, அப்படிப்பட்ட ஆட்சி வேண்டியதெல்லாம் போய் வேற ஆளுக்கு போடுங்க. யார் வேணாங்கிற? நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே பெண்கள் தலை காட்ட முடியலன்னு.
இல்லை, நயினார் நாகேந்திரன் எடப்பாடிலாம் சொல்கிறாங்க.
அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க பெண்கள் தலை காட்டுற மாதிரி இருந்திருக்க மாட்டாங்க, அப்படி பேசியிருப்பாங்க. இப்போ தமிழிசையில் நான் பயந்துக்கிட்ட உட்காந்துருக்காங்க வீட்டில். அதை பேசுறது யார்? வானதி சீனிவாசனும் தமிழிசையும். அந்த பெண்களே வெளியில் விட்டுக்கிட்டு இருக்காங்களா? அப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா என்ன அர்த்தம்?
சுதந்திரம் இருக்கிறதால தானே நீளம் மேடையில் வந்து பேசுகிற. பெட்ரோல் விலை பதற வைக்கிறது, டீசல் விலை தேங்க வைக்கிறது, ஆயில் விலை அதிர வைக்கிறதுன்னு சொன்னப்போ அம்மா நீ எங்கே போச்சது? பேசுன பேச்சு அந்த மாதிரி. இன்றைக்கி உன் கட்சியை உன்னை காலை வாரி விட்டுரு, நீ வீட்டுக்குள்ளார போய் உட்காந்துக்கிட்ட. நான் இவங்களா சட்டம் ஒழுங்குலையே போன, நீ பேசுறதுக்கு யோகிதை இல்லை, கொள்கையில் தோற்று போயிட்ட, உன் தலைமை அந்த மாதிரி. போய் காலையில் வாங்க, வேலை நேரத்தில் பீக் ஹவரில் வந்து பஸ் ஸ்டாப்பில் போய் பாருங்கள். பஸ்ஸுக்கு காத்திருக்கிறது யார், ஆண் நிற்கிறானா பெண் நிற்கிறாங்கன்னா போய் பாருங்கள். மகளிர் விடியல் பயணம்னு பஸ் விட்றாங்க, ரொம்ப வலியுது பஸ்ஸில். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றீங்க. இன்னும் என்ன பாதுகாப்பு வைக்கணும்? கூண்டு வண்டியில் ஏற்றிட்டு போகணுங்கிறீங்களா? புரியலையே. யாரும் மக்களை சந்திக்காமல் பஞ்சாப் இதிலேருந்து வர்றீங்கன்னு நினைக்கிறேன், உத்தரப்பிரதேசத்துலேருந்து வர்றீங்கன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இருக்கீங்க.
எங்கே பார்த்தாலும் ஊழல், திமுக ஆட்சியில் ஊழல், பாதுகாப்பின்மை, குறைபாடு இது போன்ற குற்றச்சாட்டுகள் தான் சமீப காலமாக அதிகமாக வருதுன்னு சொல்கிறேன்.
ஊழல் குற்றச்சாட்டு என்னைக்குங்க சொல்லலை. அண்ணா 67ஆம் வருஷம் வந்து முதலமைச்சர்னு கையெழுத்து போட்டு இப்படி வெளியே வர்றாரு. அந்த 3%காரங்க உடனே அண்ணா ஊழல் செய்தார்னு ஆரம்பிச்சிட்டாருங்க. அவனுங்களுக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், இந்தியாவிலேயே முதன் முதலாக ஊழல் குற்றச்சாட்டுக்காக பதவி நீக்கம் செய்யப்பட்டவர் கோபால்சாமி ஐயங்கார், ரயில்வே அமைச்சர். அடுத்தாற்போல் உலக புகழ்பெற்ற முந்திரா ஊழலில் பதவி நீக்கம் செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டவர் டி கிருஷ்ணமாச்சாரி ஐயங்கார். ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று A1 குற்றவாளியின் பெயர் வாங்கின ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜெயலலிதா ஐயங்கார். இவங்க பேசுறாங்க திராவிட இயக்கங்கள் ஊழலை பற்றி. நீ இன்னும் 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 அசிங்கமாக பேசலாம், இன்னும் பேசலாம். பிரதம மந்திரியாக இருந்து ஊழல் குற்றச்சாட்டுக்காக கோர்ட்டு நிறுத்த வைக்கப்பட்ட ஒரே பிரதம மந்திரி நரசிம்மராவ் ஐயங்கார். இவங்க சொல்றாங்க திராவிட இயக்கம் ஊழல். சொல்ல சொல்லு ஆளுங்க இல்லை, உங்ககிட்ட பத்திரிகை இருந்து எழுதிவிட்ட, இன்னைக்கு நீ மாட்டிக்கிட்ட. உன்னையெல்லாம் ஏற்று தாங்க அந்த கட்சி வந்தது. நீ பண்ணாத அட்டகாசமா
ஆனால் டெபாசிட் போகுங்கிறாங்களே, 214 தொகுதியில் இந்த தடவை திமுகவுக்கு பல இடங்களில் டெபாசிட் போகும்.
போட்டுங்க. அவங்க ஜெயிச்சப்புறம் டெபாசிட் கொடுக்க மாட்டாங்க. கட்சி ஜெயிச்சு திமுக ஜெயிச்சிருச்சுன்னா டெபாசிட் கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் அதான் சொல்லியிருப்பாங்க. ஒரு அளவுக்கு மேலே ஓட்டு குறைஞ்சுன்னா அவங்க டெபாசிட் போயிடும். ஜெயிச்சுட்டாவும் டெபாசிட் கொடுக்க மாட்டாங்க.
தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் அதிமுகவுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வரும், விஜயெல்லாம் கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி உதயகுமார் அவர்கள் முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
அதுலேருந்து தெரியல, விஜய் வந்தால் தான் எங்களுக்கு வாழ்வு அப்படிங்கிறாரு. விஜய் கிட்ட பிச்சை கேட்குறாரு.
அவர் இன்னும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. அம்மா தாயேன்னு தவெக வீட்டு வாசலில் போய் நின்றுக்கிட்டு ஐயா பிச்சை போடு, கூட்டணியில் வந்து சேரு, எங்களை காப்பாற்றுன்னு பிச்சை எடுக்கிறாங்க பழனிசாமி கூட்டம். அவர் கதவை திறக்க மாட்டேங்கிறார். இன்றைக்கி அவர்கிட்ட இருந்து ஒரு பதிலையும் காணும். அவர் சட்டியில் இருந்தால் தானே அவர் அகப்பையில் எடுக்க முடியும்.
இல்லை, அவர் பொதுக்குழுவில் நான் தான் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிச்சாச்சு.
அதுவே அவருக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்குது. அவர் கட்சி ஆரம்பித்து அவருக்கே தான் தான் தலைவருங்கிறது இப்போ தான் அவருக்கு அந்த அங்கீகாரமே கிடைச்சிருக்குது. அதுதான் அவர் கட்சி லட்சணம். நாம நினச்சிக்கிட்டு இருந்தால் அவர் ஆரம்பித்த கட்சின்னு. இது பார்த்தாங்க இப்போ தான் தலைவராகவே ஆகியிருக்கிறாரு. இன்னும் இவர் என்ன தலைவராக அது இன்னும் இப்போ தான் சொல்லியிருக்காங்க.
முதல்வர் வேட்பாளர் அவர்.
இன்னும் ஒரு 10 வருஷம் ஆகும். ஒரு 3026 ஒரு வேளை ஏதாவது ஒரு நடத்தா
இல்லை, அந்த கட்சி முதல்வர் வேட்பாளர் விஜய் அறிவித்த பிறகும் கூட தை பிறந்தால் வழி பிறக்கும்னு அதிமுககாரங்க சொல்றது எப்படி பார்க்குறது?
அவர் நம்மகிட்ட வந்து சேர்ந்துடும். அதான் தான் சொல்கிறேன், அந்த வீட்டு முன்னாடி போய் பவதி பிச்சாந்தேகின்னு பிச்சை எடுக்கிறாங்க. என்னையும் சேர்த்துக்க என்னையும் சேர்த்துக்கங்கிறாங்க. அவர் சேர்த்த மாட்டேங்கிறாரு. எல்லாத்துக்கும் மேலே பிச்சை போடுற ஒருத்தர் இருக்கார்ல அமித்ஷா. அவர் சொன்னா தானே இவங்களால் ஏதாவது செய்ய முடியும். இவங்களுக்கு ஏதாவது சுதந்திரம் இருக்குதா என்ன? இவங்களால் பேச முடியுமா? அதெல்லாம் அவர் சொல்லக்கூடாது. பிரகாஷ்ராஜ் அவர் படத்தில் தான் சொல்லுவார், கில்லி படத்தில். அதை நீ சொல்லக்கூடாது, அது நீ சொல்லக்கூடாது பாரு. அதே தான், அதை நீ சொல்லக்கூடாது, அமித்ஷா சொல்லட்டும், அப்புறம் பார்த்துக்க.
இல்லை, ஒருவேளை கூட்டணி அமைந்தால் முதல்வர் வேட்பாளர் விஜய்ங்கிறத எடப்பாடி ஏத்துப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு இல்லையா?
அது அவங்க கஷ்டம். அவர் இருக்கிற நிலைமையில யார் வந்தாலும் ஏற்றுக்கிட்டு தான் போய் ஆகணும். அவர்னு எந்திரிக்கவே இல்லையே, அப்படியே படுத்திருக்காரு, கையை நீட்டிகிட்டு இருக்காரு. யார் கால் கிடைக்குதோ அந்த காலை பிடிச்சிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு. இன்றைக்கி அதான் அவருடைய நிலைமை. கட்சியில் யார் இருக்கா அவர்கிட்ட? ஒண்டி ஆள், ஒரே கட்சி, ஒரே தலைவர், ஒரே தொண்டர், அவ்வளோதான்.
ரொம்ப வலிமையா இருக்கிறார்ல, எதிர்த்து பேசுற எல்லாருமே கட்சி விட்டு நீக்கிறாரு.
அது என்ன பிரயோஜனம்? எல்லாம் ஒன்றும் விட்டு போயிட்டாங்க, நீக்கலை, அவங்க போயிட்டாங்க. நீ நீக்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற, அம்போன்னு அனாதையாக நின்றுக்கிட்டு இருக்கிற, அவ்வளோதான். அது ரொம்ப நாகரிகமாக சொல்கிறீங்க. அனாதையாக நிற்கிறத எவ்வளோ நாச்சுக்கா சொல்கிறீங்க. இந்த விவேக் தான் சொல்லுவார், 3 நாளாக கொலை பட்டினி மாமா அப்படிம்பார். பிச்சை எடுக்கிறது எவ்வளோ நாகரிகமாக சொல்கிறான் பாருன்னு மணிவண்ணன் சொல்லுவார். அது மாதிரி இருக்குது. கேட்டுக்கிறதுக்கு ஆள் இல்லை, வச்சுக்கிறதுக்கு கட்சியில் ஒருத்தன் இல்லை, நீக்கிவிட்டேன் நீக்கிவிட்டேன். அவங்க இருந்தாங்களா அவங்க கூட? நீக்கிவிட்டேன் நீக்கிவிட்டேன்னு என்ன அர்த்தம்? அந்த இத்தனை பேரையும் வச்சுக்கிட்டு தான் நீ தோத்த, 10 தோல்வி அடைஞ்ச. ஏன்னா மற்றவங்க மாதிரி நீ பேசக்கூடாது. 10 தோல்வி பழனிசாமி, 3 தேர்தலில் இருந்து புறம்பத்துக்கிட்டு ஓடிய பழனிசாமி, ஏதாவது ஜெயித்தது ஒரு அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு கோடி காட்டியிருக்கியா நீ? ஜெயிக்கிறதுக்கான அறிகுறி ஏதாவது காட்டியிருக்கியா? சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நீ ஒரு தேர்தலை, ஒரு சின்ன இட தேர்தலில் கூட ஜெயிக்கல நீ.
இந்த தேர்தலில் எப்படியாவது விஜயை சேர்த்துக்கிட்டு நம்ம வெற்றி பெறலாம்னு ஒரு கனவுல இருந்தார். ஆனால் விஜய் வர மறுத்துட்டாரு. அப்படிங்கும் பொழுது
அவருக்கு சொல்லுவோம், ஜோசியக்காரர் யாராவது பார்க்க சொல்லுங்க, யாகம் கீகம் வளர்த்தி ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்க, விஜய் வந்து தன்னை சேர்த்துக்கு வரான்னு பார்க்க சொல்லி எதாவது பண்ணுங்க. அவங்களுக்கு அந்த வழக்கம் இருக்குது, அதிமுகவுக்கு யாகம் வளர்த்துவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ண வேண்டியது.
இப்போ டிடிவி சொன்னது போல இந்த தேர்தலில் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட வாய்ப்பு இருக்கா?
ஏதாவது இடத்துக்கு வருமாங்கிறது தான் கேள்வி. மூணாவது இடமெல்லாம் டூ மச். அதெல்லாம் நிறைய கட்சிகள்லாம் நடுவில் வந்துடும். இவரும் அண்ணா பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுகன்ற அதுவும் போட்டிட்டு டெபாசிட் இருந்தது தான் வரும். போட்டியிடுறதுக்கு அவங்ககிட்ட ஆள் ஏதுங்க? முதல்ல அதை சொல்லுங்க. தொண்டர்கள் இருக்காங்களா? சரத்குமார் கதை தான் ஞாபகத்துக்கு வருது. ஞாபகம் இருக்குல்ல? அது கூட்டணியில் போய் நின்னாரு, எனக்கு 40 இடங்களில் வேண்டும், இல்லாவிட்டால் நான் கூட்டணி விட்டு விலகு வேண்டாங்க. கொடுத்துட்டாங்க, 40 இடம் கொடுத்துட்டாங்க. போட்டி போடுறதுக்கு ஆள் இல்லை. சரத்குமார் திருப்பி வந்து சரண் பண்ணி எனக்கு வேணாங்கன்ட்டார். இன்னைக்கு பழனிசாமி நிலைமை அதுதான். சீட்டு கொடுத்து 234 தொகுதியில் நிற்கிறதுக்கு உனக்கு ஆள் யார் இருக்கிறா? தொண்டர்கள் யார் இருக்கா? செலவு படுத்திக்காம இருக்கிறான். அந்த சின்னத்துக்கு இருந்த மரியாதை தான் குட்டிச்சவராக்கி விட்டிய, மக்கி போன ஐடியா குப்பை இலையா மாற்றி விட்டிய.
இந்த தேர்தலில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக விஜய் விளங்குவார்னு பார்க்கலாமா?
நின்னாக்க நின்று ப்ரூவ் பண்ணியிருந்தாக்க கேட்கலாங்க. ஏதாவது ஒரு எலெக்ஷன் நீங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, சவால் கிவால்னு என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
6 மாதத்துல யார் ரவுடி?
அதே தான் இப்போ சீமானுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ சீமான் எங்கீங்க? உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? அந்த சீமானுங்கிறவர் வந்த உடனே சீமான் என்ன சொன்னா தெரியுமான்னு ஆரம்பிப்பீங்க. இப்போ சீமானை பற்றி இதுவரையிலும் பேச்சலையே, கை விட்டீங்க. சீமான் எங்க? நீங்கள் கொடுக்காத விளம்பரமா? மக்கள் நல கூட்டணி நீங்கள் கொடுக்காத விளம்பரமா? என்ன விளம்பரம் கொடுத்தீங்க? என்ன ஆனீங்க? இதெல்லாம் உங்களுக்கு மீடியாவை பார்த்தா நான் கேட்குறேன், உங்க கதி என்னாச்சுங்கிறத நான் கேட்குறேன்.
விஜய் ரொம்ப உறுதியாக சொல்றாருல்ல, இந்த திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, மக்கள் திமுகவை விரட்டி அடிக்க தயாராகி விட்டார்னு ரொம்ப உறுதியாக சொல்றாரு.
நிக்கட்டுமே.
6 மாதத்துல யார் ரவுடின்னு தெரியும் அப்படிங்கிறார்.
அது அது ரவுடியா வர்றதுக்கு அவங்கள அப்போ திமுக தோத்தான் போகும். யார் ரவுடிங்கிற போட்டி வச்சாக்கா திமுக தோத்து போகும். விஜய் ஆதவ அர்ஜுன் மாதிரி ரவுடிகளை யார் பார்க்க முடியும்? அதில் அவங்க தான் ஜெயிப்பாங்க. யார் பெரிய ரவுடின்ற இது அதுக்காக போட்டி தேர்தல் நடக்குது, அதில் அவங்க தான் ஜெயிப்பாங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவங்க தான் பெரிய ரவுடி. அது அவங்களே ஒத்துக்கிறாங்க, எங்களை ஜெயிக்க முடியும், நாங்கள் யார் ரவுடி நாங்கள் காட்டுறோம் பாருன்றாங்க. ஆக இப்போ க்ளீனாக தெரியுது, ரவுடித்தனம் பண்ணுறதுக்கு தான் ஆட்சிக்கு வரேன்றாங்க. அது இப்போ பார்க்கணும். என் புருஷன் செத்தாலும் பரவாயில்ல, விஜய் தானே செத்தாருன்னு சொல்கிற பெண்களுக்கெல்லாம் இருக்கும்போது ஒரு வேளை போட்டாலும் போடுவாங்க, அந்த மாதிரி பெண்கள் போட்டாலும் போடுவாங்க. ஆக யார் ரவுடிங்கிறதுக்கான போட்டி தேர்தல்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் அவங்க தான் ஜெயிப்பாங்க. நான் இப்போவே சொல்கிறேன், அவங்கள அடிச்சிக்க முடியாது.
இப்போ தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் தொடங்கியாச்சு சார். பல்வேறு இடங்களில் எஸ்ஐஆர் படிவங்கள் நிரப்புறாங்க. சில இடங்களில் அந்த அதிகாரிகளே திணறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த எஸ்ஐஆர் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? நீங்கள் எஸ்ஐஆர் அந்த ஃபார்மை அட்டன் பண்ணிங்களா? வந்துச்சா?
எனக்கு அதை நான் இது அது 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 பிரகாரம் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் ஓட்டு இல்லை.
நான் வீடு மாதிரி வந்திருக்கிறேன். அவங்க இங்கே இல்லைனாக்கா அவங்க என்ன ஓட்டர் ஆஃபீஸ் வந்து நிற்கிடுவாங்க. இங்கே வந்து அவங்க கேட்பாங்களான்னு தெரியாது. அந்த நேரத்தில் நான் வேலைக்கு போயிட்டேன்னா எனக்கு ஓட்டு கிடையாது. எல்லாம் பண்ணி தாங்க குஜராத்தில் பீகாரில் 65 லட்சம் பேரை நீக்கியிருக்கிறானுங்க. அவனுங்க சேர்த்துறதுக்காக வரலையே, அவங்க நீக்கிறதுல ரெக்கார்ட் இது பண்ணியிருக்காங்க. அதை நீக்கிறதுக்காக தானே வர்றாங்க.
இந்த எஸ்ஐஆர் படிவங்கள் இன்னும் உங்ககிட்ட வந்து சேரலையா?
பார்க்கவே இல்லையே, இந்த பக்கம்லாம் வரலையே அவங்க. இப்போ நான் இருக்கிற இடம் அந்த இடத்துக்கு வருவாங்க. ஏன்னா அதில் பூராம 3%காரங்க நான் குடிக்கிற, எங்கள் அண்ணா என் மகன் குடியிருக்கிற இடம். அதனால் அவங்க ஆளுங்க அங்கெல்லாம் வந்து ஒழுங்கா நடக்கும். அந்த இடத்துல ஏன் வீட்டை தாண்டி போவாங்க அவங்களுக்கு தெரியும். ஓட்டு போட வந்தால் தானே வந்து பாஜகவை நீங்கள் தோக்கடிப்பீங்க. ஓட்டர் லிஸ்ட்லேயே பேர் இல்லைன்னா அந்த தைரியத்தை தான் இருக்காங்க. அதுக்கப்புறமும் இன்றைக்கி சொல்கிறாங்க பீகாரில் வந்து பாஜகவுடைய வெற்றி கேள்விக்குரியதுங்கிறாங்க.
இந்த பீகார் தேர்தலில் கடந்த சட்டமன்ற தேர்தலை விட 8% அதிகமாக வாக்குப்பதிவு தேஜஸ்வி யாதவுக்கு ஆதரவாக இருக்குன்னு ஒரு கருத்து இருக்குது.
அதெல்லாம் ஞானேஷ்குமார் அட்ஜஸ்ட் பண்ணிடுவார். அது தவறுதலாக வந்துச்சு அப்படின்னு. அவரை நம்பி தானே அவங்க எலெக்ஷன் நிற்கிறாங்க. கடைசி நிமிஷத்தில் அவருடைய காப்பாற்றுவாருங்கிற தைரியத்தில் தானே எலெக்ஷனில் நிற்கிறாங்க. தோற்று போயிடுவாங்கங்கிறது எப்படி தெரிஞ்சதுன்னாக்கா, பீகார் எலெக்ஷனில் போய் திமுக ஒழியங்கிறாருங்க. பீகார் எலெக்ஷனுக்கு திமுக என்ன சம்பந்தம்? பிரதம மந்திரி என்ன சம்பந்தம்? பேய கண்டு அலற மாதிரி அலறாரு. ஆக தோத்து போகிறோங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஞானேஷ்குமார் அதை செஞ்சு காப்பாற்றுறவங்கள ஒன்றும் நடக்காது. அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு. இங்கே இருக்கிற பீகார் மக்கள் எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் போயிருக்கிறாங்க, அங்கே கொடுமைப்படுத்துறாங்க. இருந்தாலும் அவங்க பீகாருக்கு வரமாட்டேங்கிறாங்க. அதை கொடுமைப்படுத்தினாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டில் இருக்கிறோம், பீகாருக்கு வரமாட்டேங்கிற அளவுக்கு மோசமான ஆட்சி நீ நடத்தினேங்கிறத தான் அவர் அதில் சொல்லியிருக்காரு. ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. எங்கள் ஆட்சியில் தமிழ்நாட்டை கொடுமைப்படுத்தினா கூட பரவாயில்லன்னு பீகாரை விட்டு ஜனங்களாம் ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். நிதிஷ்குமார் ஆட்சியில் நடந்ததும் சொல்கிறார். எப்படி ஓட்டு போடுவாங்க? அவங்களுக்கு கொஞ்சமாவது புத்தி இருந்தா.
இந்த பீகார் தேர்தலிலே பல்வேறு குளறுபடிகள், இப்போ வேறு மாநிலத்தில் உள்ள பாஜக தலைவர்கள்லாம் இந்த மாநிலத்திலேருந்து ஓட்டு போட்டுற வீடியோக்கள்லாம் பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கு. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் மிகப்பெரிய ஜனத்தொகை இருக்கிற இடத்துல அதெல்லாம் நடக்கிறது சகஜங்க. அதெல்லாம் தவிர்க்க முடியாது. ஒன்று ரெண்டெல்லாம் எடுக்க முடியாது.
டெல்லியில் ஓட்டு போட்டவங்க அப்படி வந்து பீகாரில் ஓட்டு போட்டிருக்கிறாங்க.
இதே ரெண்டு ஃபேஸ் என்னன்னு சொல்கிறாங்கன்னாக்கா, இதில் ஓட்டு போட்டவங்க தான் அந்த இடத்துலையும் ஓட்டு போட போகிறாங்கங்கிறாங்க. ரெண்டு ஃபேஸாக குஜராத்தில் வைப்பாங்கன்னா முதல்ல ஐயநாதன் கிளீனாக சொன்னார், ரெண்டு ஃபேஸாக வைப்பாங்க. அப்போ தான் இந்த தொகுதியில் யாரெல்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா அவனே தான் அந்த தொகுதியிலையும் போவான், அந்த ரெண்டாவது ஃபேஸ்லேயும் போட போகிறாங்கிறது தான் இது. அதுதான் அவங்க டெக்னாலஜி.
அப்புறம் வந்து ஒரு வாக்கியந்திரத்தை பயன்படுத்தும் போது எதுக்குங்க வாக்கியந்திரத்தை எல்லாம் ஒன்றா சேர்த்து கொண்டு போய் ஒரு இதில் வச்சு 3 அடுக்கு பாதுகாப்பெல்லாம் எதுக்காக கொடுக்குறீங்க? பெட்ரோல் போடுறீங்க, பெட்ரோல் போட்டு முடித்தோடனே எத்தனை லிட்டர் பெட்ரோல் போட்டுச்சுங்க, எவ்வளோ ரூபா அப்படின்னு அந்த மீட்டரில் வந்துடுது. பெட்ரோல் போட்டது பிறகு நீங்கள் போயிட்டு வாங்க, எவ்வளோ போட்டீங்கிறது ஒரு வாரம் கழித்து கணக்கு போட்டு சொல்கிறேன்னு நான் சொல்கிறாங்க. அந்த மீட்ரு உடனே காட்டுதில்லை. அதே தான் வாக்கியந்திரமும். நீங்களும் நிற்கிறீங்க, நானும் நிற்கிறோம். காலையிலேருந்து சாயந்தரம் உங்களுக்கு எவ்வளோ ஓட்டு விடுது, எனக்கு எவ்வளோ ஓட்டுங்கிறது கடைசியில் டேலி பண்ணி அது கொடுத்துட போகுது. எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அத்தனை ரிசல்ட்டு கையில் ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னத்துக்கு பொட்டி தூக்கிட்டு போய் ஒரு டப்பா எடுத்துகிட்டு போய் வைக்கிற, அதுக்கு ஒரு 3 அடுக்கு பாதுகாப்பு எதுக்கு? ஃப்ராடு பண்ணுற. 100 தொகுதியில் இருக்குதுங்க. 100 தொகுதியில் வந்து ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் எவ்வளோ ஓட்டுங்கிறது அப்படி அதை அப்போயே வந்துடுது. அதை அப்படியே போட்டாக்க அந்த டேப்லெட் காலத்தில் போட்டால் கம்ப்யூட்டர் அடிச்சிங்கன்னா எது ஃபஸ்ட்டு எது செகண்டு அதை அடித்து கொடுத்துட போகுது. ரிசல்ட் ஓவர். அன்றைக்கி ராத்திரியை நீங்கள் சொல்லாமல் டெக்னாலஜி அவ்வளோ தூரத்துக்கு இருக்குங்க. இவிஎம் வச்சு நீங்கள் அதை பண்ண முடியாமல் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு ரகசியமாக வைக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அதுக்கப்புறம் அந்த சிம் கார்டை எடுக்கணும், மாற்றணும், கீற்றணும், இவ்வளோ வேலை இருக்குது.
இப்போ தமிழ்நாட்டில் எஸ்ஐஆரை ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக எதிர்க்கிறாரு. உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் திமுக அரசு போட்டிருக்கு. ஆனால் தோல்வி பயத்தினால திமுக ஸ்டாலின் அவர்கள் இந்த நாடகத்தை ஆடுறாருன்னு சொல்லி அதிமுக கட்சியினரே இது போன்ற விமர்சனங்கள் வைப்பதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் தோக்கிற பயத்தில் உளரட்டுங்க. உனக்கு ஜெயிக்கிற நம்பிக்கை இருக்குதா? இன்றைக்கி ஒரு மூவாயிரம் வரலையே, நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்னு இந்த நிமிஷம் வரலும் வரலையே. விஜய் வந்து சேர்ந்து விட்டால் எங்களுக்கு வாய்ப்பு அதிகம், அவர் வந்து சேர்ந்து விட்டால் எங்களுக்கு வாய்ப்பு அதிகம். தனியாக நிற்கிறதுக்கு யோகியதை இல்லை. ட்ரெஸ்ஸே இல்லாமல் நிர்வாணமாக நிற்கிற வேட்டிக்கு அலையிற.
கள்ள ஓட்டு போட்டே பழக்கப்பட்ட திமுகவுக்கு எஸ்ஐஆரை கண்ட அலர்ஜி தான் வரும் அப்படின்னு.
ஆமாம், வரத்தான் செய்யும். அந்த திமுகலேருந்து பிரிஞ்சு வந்தவங்க தானே இவங்க. ஆக கள்ள ஓட்டு போடுறாங்கங்கிறது தெரியுது இல்லை. கள்ள ஓட்டில் தாங்க எம்ஜிஆர் ஜெயிச்சார். அவர் எம்எல்ஏ ஆனது எப்படி ஆனார்? கள்ள ஓட்டில் தான் ஆனார். ஆக அந்த கள்ள ஓட்டு இவங்க போட்டு ஜெயிச்சாங்க. கும்மிடி பூண்டி ஃபார்முலா என்ன நான் பார்த்துருக்கேன். ராஜேஷ் லக்கானி அன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனர் இருந்தார். அவர் என்ன வேலையெல்லாம் பண்ணார். இன்னைக்கு அவர் தான் இருக்கார், உட்காந்துட்டு இருக்கார். என்ன பண்ணார் அப்போ? நாங்கள் பார்த்தோமே, கண்ணால் பார்த்தோமே. அதை தொகுதியை சேராதவர்களாம் ஊரை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டாங்க. மற்ற கட்சிக்காரலாம் அவங்க கட்சியை கூப்பிட்டு போயிட்டாங்க. அண்ணா திமுக மாத்திரம் அவங்களையெல்லாம் பக்கத்தில் இருக்கிற கல்யாண மண்டபத்தில் உட்கார வச்சாங்க. காலையில் 8 மணிக்கு எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போது நான் ஒரு டிவி சேனலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நாங்கள் கேமராவை எடுத்துகிட்டு போய் நிற்கிறோம். கட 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 கடன்னு பஸ்ஸில் வந்து இறங்குனாங்க, விட்டு ஆட்டிட்டு போயிட்டாங்க. பாப்பா 9 மணிக்கெல்லாம் அதிமுக மெஜாரிட்டி வந்துருச்சு, தெரியுமில்ல. அதையே தான் அழகிரி ஃபாலோ பண்ணார். திருமங்கலத்தில் அதே அடித்தார், அவங்க ஸ்டைலே அடித்தார். இவனுக்கு உடனே 3%காரருக்கு திருமங்கலம் ஃபார்முலான்னு மாற்றினானுங்க. கும்முடி போட்டியில் 3%காரன் பண்ண அயோக்கியத்தனம் தான் திருமங்கலத்தில் அழகிரி பண்ணோன்னு இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திருமங்கலம் ஃபார்முலான்னு அதே அவங்க டெக்னிக்கை வச்சு அடித்தாங்க.
இன்னைக்கு வரலாம் திமுக தோத்துற தோல்வி பயம், திமுக பயம், திமுக பயம். நீ ஜெயிப்பன்னு ஒரு தடவை சொன்னியா?
ஜெயக்குமார் ஆதாரத்தோட சொல்றாருல, போன எலெக்ஷன்ல கள்ள ஓட்டு போட்டாங்க திமுக, அதை நான் பிடிச்சி கொடுத்தேன், அதனால தான் அந்த தொகுதியிலே நான் தோத்தேன் அப்படிங்கிறாரு ஜெயக்குமார்.
தோத்தவன் அப்படித்தாங்க சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஜெயிச்சார, அதே கள்ள ஓட்டில் தான் ஜெயிச்சாரா? கள்ள ஓட்டை பிடிக்க தெரிஞ்ச ஆளுக்கு கள்ள ஓட்டு போட தெரிஞ்சிருக்காதா? இவருக்கு உத்தமனா? கள்ள ஓட்டை பிடிச்ச அப்பயும் இது பண்ணியிருக்க வேண்டியது தானே. நீ என்ன பண்ண?
அவரே கைது பண்ணி உள்ள வச்சிட்டாங்கன்னு சொல்றாரு.
நீ இப்போ ஒருத்தனை பிடிச்சி அடிச்சே இல்லை, எவ்வளோ ரவுடித்தனம் பண்ண? நீ பேசுகிற கள்ள ஓட்டு போட்டேன்னு, நீ நல்ல ஓட்டு போட்டேங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? உன் ஓட்டு போகிற கள்ள ஓட்டு நீ அவர் தான் பார்த்த, என்னை விட அதிகமாக கள்ள ஓட்டு போட்டான்னு உனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, என்னடா இது அப்படின்னு முடிச்சு அப்புறம் வந்து அவன் பிடிச்சி கொடுக்க பார்க்குறேன். அது ஒன்றும் நீ போட்ட இல்லை.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு.